வியூவர்ஸ், Hotel style புடலங்காய் கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க. நான் 2 கப் பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரில் வந்து 3 விசில் விட்டு எடுத்திருக்கேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் புடலங்காய் இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு வேக வச்ச பாசிப்பருப்போட இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அண்ட் then வந்து அது தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க இதிலேயே. அப்புறம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். Because already இது வந்து ரொம்ப நீர்க்காய், ஸோ தண்ணி நிறையா விடும். அதனால் அரை கிளாஸ் தண்ணி போதும். போட்டு மூடி வச்சு வேக விடுங்க. ஒரு அட்லீஸ்ட் 5 to 10 மினிட்ஸாவது நல்லா வேகணும். இதுக்கு அது பக்கத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அரப்பு பண்ணணும். அதுக்கு வந்து 2 ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் மிளகு, நீங்கள் கூட கூட எடுத்துக்கலாம். 2 வரமிளகா எடுத்திருக்கேன் காரத்துக்கு. நல்லா வர சட்டியில் போட்டு வதக்குங்க. ஸோ இது வதக்குறப்ப பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு நல்லா ப்ரௌன் கலரில் வந்தால் போதும். மிளகும் வந்து பொரிஞ்சு வரும். ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதோட ஹாஃப் கப் துருவின தேங்காய், அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், இது எல்லாத்தையும் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். அரைக்கிறப்ப நிறையா தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஹாஃப் டம்ளருக்குள்ளே ஆட் பண்ணால் போதும். நல்லா வந்து திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்படின்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில். ஓகேங்களா? ஸோ இதை என்ன பண்ணுங்கள், ஆல்ரெடி வெந்துக்கிட்டு இருக்க புடலங்காவோட சேர்த்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கூடவே என்ன பண்ணுங்கள், ஒரு சட்டியில் கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து அதோட வெங்காயத்தையும் நல்லா அரிஞ்சு நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இதோட அந்த மிக்ஸையும் சேர்த்து புடலங்காவோட ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா சூப்பரான புடலங்காய் கூட்டு ரெடிங்க. சர்வ் பண்ணுறப்ப லைட்டாக கொத்தமல்லி நல்லா தூவிட்டு சர்வ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டான Hotel style புடலங்காய் கூட்டு ரெடி.